துறை குமரப்பன் கூலியார் அவர்களாலும் இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு இனிதே பச்சை கொடி காட்டி தூங்குகிறப்பா கை உறுதி கொள்கின்றோம். இந்த பிரம்மாண்டமான காட்டுப்பட்டி ஜல்லிக்கட்டு மாண்புமிகு புதுக்கோட்டை நாகு மோட்டார் வழங்கும் மாட்டை பிடிச்சா ஒரு லட்சம், முடிஞ்சா புடிச்சுக்க. கரண்டா ஒரு சைக்கிள், அண்ணாதுரை வழங்கும் ஒரு சைக்கிள்யா. மதுரையின் அடையாளம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு ஒரு லட்சம். புதுக்கோட்டை நாகு மோட்டார் வழங்கும் ஒரு ஆண்டிச்சாமி கோவில் மாடு, முடிஞ்சா புடிச்சு பாரு. கலைய மிஷின் பாத்துட்டீங்களா? இந்த அடிக்கிட்டு பாரு, ரோடு போடுறோம், ரோடு போடுறோம்.
தொட்டுப்பார். டேய் டிரான்ஸ்பரா டிரான்ஸ்பர் பாத்தீங்களா? ஆண்டிசாமி கோயிலுக்கால மாட்டின் பேர் ராமு, புடிச்சுக்க. ஏய் வருவார் படி விட்டுறாத. ஆறுமா ஆறுமா சூப்பர். ஆத்தாடி ஆத்தா. வீரர்களை எச்சரிக்கை. ஆறுமா படி விட்டுறா தம்பி, விட்டுறாதீங்க தம்பி, தம்பி விட்டுறாதீங்க.
ஒரு கத்தியா
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு. ஆளுடா ஆளுடா. Super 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 super. அருமை அருமை. ஏய் ஆளுடா. டை டை. வீரர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை. அருமை அருமை. நல்ல புடி உடல. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை.
ஒரு சைக்கிள்யா.
அருமை. ஆஹா ஆஹா நல்ல புடி. அருமை புடியா.
அந்த வீரரை
மாடு புடி மாடு.
அந்த வீரர்
வெற்றிலை சார்பாக ரொக்க பரிசு இரண்டாயிரம். பரிசு மாலை போட்டு. டை டை டை. ஆ டை. நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா. புரிஞ்சுக்கா.
ஒரு பெரிய அண்டா,
புதுக்கோட்டை அமமுக செயலாளர் முட்டாள் வந்த ஆறுமடா ஆறுமடா. சூப்பர் சூப்பர். விடுறா தம்பி. அருமை அருமை. ஆளுடா ஆளுடா ஆளுடா. ஆட்டா ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு. விடுறா தம்பி. ரெண்டு மூணு ஆறு முடியா. மாடு முடி மாடு.
ஒரு அண்டா வாங்கிக்க. பிற்படுத்தப்பட்ட ஒரு அண்டா வாங்கிக்க.
போகுது. ஆளை டை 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 டை. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே ஓசியில ஓட்டா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
நொறுக்குயா நொறுக்குயா. ஓசியில ஓட்டா.
டிசிஎன் கண்ணன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
ஒண்ணு பிடிக்காத ஆளு பிடிக்காத. ஆச்சா ஆச்சா. ஆறுமை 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 ஆறுமை.
வெள்ள வட்டாரம் இருக்கு.
டை டை டை. ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பர். நோருக்கு அடிக்குதா நோருக்கு அடிக்குதா. அருமை அருமை அருமை. சூப்பர் சூப்பர். அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வெள்ள வட்டாரம் ஊர் இறங்குப்பா. ஏப்பா ஒழுங்கா நிக்கிற?
அந்த வேலையை இறக்கிடுவாங்கல்ல.
எல்லாரும் இறங்குப்பா.
சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி விட்றா தம்பி.
எங்க இருக்கிற ஏப்பா?
அடே பாபா. டை டை டை. நொறுக்குடா விட்றா தம்பி. அருமை படி ஒண்ணு. விட்டுறாதீங்க தம்பி, விட்டுறக்கூடாது. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அப்புறம் குறை சொல்ல. ரெண்டு ரெண்டு. அழகா அழகா. Super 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 super. மாடு புடி மாடு. பாப்பா நல்ல போராட்டம். அழகா ஆறு. சூப்பர் சூப்பர். அழகா மாடு வெற்றி பெற்றது.
மோட்டார் புதுக்கோட்டை. ஆயிரா ஆயிரா சூப்பர். ஆறு ஒண்ணு ஆறு சுத்து.
வாடிவாசல்ல கயிறை வெட்டி விடுங்க.
அப்படியே போயிரு, அப்படியே போயிரு. மாடு பிடி மாடுமா? அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடுடன்
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு சைக்கிள்யா.
ஆறுமடா. Super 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 super. நோர்குடா நோர்குடா நோர்குடா.
ஒரு வெள்ளி காசியா.
மாடு வெற்றி பெற்றது.
மனவர்கள் ரவிச்சந்திரன் ஏற்கனவே வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒரு கட்டிலியா.
எம்எல்ஏ பழனியாண்டி மாடா கொக்கா.
ஆனால் ஒரு குக்கரு.
கீழப்பூ வெற்றி நினைவாக மாடு. மாடு விட்டுறாங்க, விட்டுறாங்க, விட்டுறாதீங்க.
செயலாளர்
ஆத்தாடியாத்த நல்லா பலவர்த்த மாதிரி இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில சூப்பர் போய் முதலாளி தம்பி. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. நொறுக்குதான் ரோசா குடுக்குதான். சூப்பர் விட்றா தம்பி. அருமை அருமை. சைக்கிள் ஒரே ஒரே புடியா ஒரே புடி ஒரே புடி.
ஒரு சைக்கிள் காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக
ஒரே தம்பி.
சார்பாக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை ஒரு சீலிங் ஃபேனியா.
மாடு வெற்றி பெற்றது. பெருமண்டா மாடு. ஆச்சா ஆச்சா புரோசா விட மாட்டே. ஆயிரம் அந்த புரியாத கடுமையான ஒரு சுத்தி சுத்தி நீங்க விட்டுறாங்க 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 விட்டுறாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு. காட்டான் பிள்ளை வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
மாடு புலிமாடு. மாடு புலிமாடு. புளியம்பட்டி ஓடி வந்துட்டான்.
காட்டுப்பட்டியின் காட்டான் பிள்ளை எவ்வளோப்பா?
காமராஜபுரம் ராணியம்மாள் அவர்களது காலை புரிஞ்சுக்க.
ஊராட்சி மன்ற உறுப்பினர் சாமிக்கு ஒரு பெரிய அண்டா.
ஆயா செவல புல்லட்டு செவல புல்லட்டு. சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் புடி, ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரு ஆள் புடி தம்பி.
கோடு போடுனா ரோடு போடுவான் அவன் தான் செவல புல்லட்டு.
தம்பி செவல புல்லட்டு புடிச்சுக்க. ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. ஆயா ஆயா சூப்பர்.
காட்டான் கூலியார் வழங்க ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, ரெண்டு பரிசு.
ரெண்டு சுத்து ரெண்டு சுத்து சுத்தியாச்சு. மூணு போனஸ் நாலு.
கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துப்பா.
மாடு மாடு பிடி மாடுவான்.
வா அள்ளிக்க. கடைசி மூணு மாடு.
ஆயா சூப்பர் சூப்பர். மாடு அழகா சாட்டு சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு.
அழகா
ஆஹா டை டை டை.
காட்டான் பிள்ளை வழங்க ஒரு வெள்ளி காசு.
எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர்யா சூப்பர். அருமை மாடு.
ரெண்டு பரிசுயா, ரெண்டு பரிசு அள்ளிக்க காட்டு படிக்கலாம்.
மாடு வெற்றி பெற்றது. பாஸ்கர் செட்டியார் மாடு. அழகா அழகா சூப்பர் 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 சூப்பர். ஏய் ஏய் சும்மா தம்பி மாடு தம்பி மாடுகார தம்பி சும்மா அருமையான புடி அருமையான புடி.
ஒரு வெள்ளி காசுயா.
விட்டுறாதீங்க
இந்துமதி சிவலிங்கம் வழங்க வெள்ளி காசு.
விட்டுறாதீங்க. மாடு புடி பாருங்க என்ன அதிசயம் நடக்குது பாருங்க.
அங்கே பாரியா யார் பரிசு?
அங்க மாடுக்கு சந்தோஷமா நாய்க்கு இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அயன் புத்தூர்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
சூப்பரா, சூப்பர் சூப்பர். கை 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 ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட.
காட்டுப்பட்டி நாச்சியார் ட்ரெஸ்ஸிங் டேபிள்
அரும மாடியா, அரும மாடு.
எக்ஸ்ட்ரா பரிசு.
மாடு குரூப்ஸ் ஆறுமை விடுறா தம்பி, சூப்பர் விடுறா. அந்த சிங்க அகல்வெளியா, அகல்வெளியா பையன் லீ மாதிரி போட்டு வச்சிருக்க. அகல்வெளி மாடியா, அகல்வெளி தொண்டமான் மாடு.
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்லப்பா.
அரும மாடா. கை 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 நோர்குடா நோர்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட.
ஒரு கட்டிலியா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புலிமாடு தம்பி
அண்ணாதுரை அண்ணன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
மாடு தம்பி பாத்து இறங்கியா.
தொழிலதிபர் நிஜாம் வழங்கும் கட்டில்.
மாடு புலி மாடு.
விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு. தொழிலதிபர் நிஜாம் வழங்கும் ஒரு கட்டில். வா அள்ளிக்க.
தம்பி தம்பி எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டிய போட்டு விடுதி மாடு.
முன்னாள் அமைச்சர்
டை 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 நோர்குடா நோர்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு வெள்ளி காசியா.
ஆத்தா ஆத்தா ஆத்தாடா பெரிய கோவ குறியா இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை. அது ஏப்பா மாடு சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. விளையாட்டு மாடுப்பா. பரிசு ஒண்ணு.
சைக்கிள்யா, சைக்கிள், சைக்கிள்யா.
சாய்க்கிறியா? மாடு மாடு விளையாடுது இல்ல. அந்த
ரோடு போறதுன்னா ரோடு போறியா.
இருக்குதான்.
சைக்கிள் காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
அருமையான மாடு. இது விளையாட்டு மாடா, விளையாட்டு மாடு.
எப்படிப்பா வேணாம், எப்படிப்பா எப்படிப்பா?
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்க.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் வெள்ளி காசு. காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
தம்பி ஆள் பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க சொல்லவா? அவர் மாடுகார் பிடிக்க சொல்லுவாங்க. பிடிக்க சொல்லவா?
புரியுதாப்பா?
பிடிப்பா பிடி. அழகா சொல்லிட்டாரு.
ரோடு போடுதுன்னா ரோடு போடுறியா?
அழகா அழகா. ஆத்தாடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட போட்டேன். ஓசி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு மாடின் பேர் ஐயனாரு. சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி. ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, ஆறு மாடு. டை டை டை. மாடு வெற்றி பெற்றது. டை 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 டை. ஓடுகிறா ஓடுகிறா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட.
அதா நொறுக்குறியா. காட்டுப்பட்டிலே கறி இறங்கி போச்சியா.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒயர் கட்டிலியா.
வைத்திய கோயில் மாரிமுத்து மாடு.
மிட்டாய் கடைகள் ஒரு ஒயர். அடடடா, ஒரு ஒரு ரோஜா பூ தோட்டமே கொண்டு போகியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
முருகையா பறக்க அவனே போ. கருப்பு புல்லட்டு.
அழகா விட்டுறாத தம்பி.
ஒரு ஒரு வெள்ளி காசு. புதுக்குடி குமார் அவர்கள் கட்டில்.
தம்பி விட்டு விட்டு கட்டிடக்கூடாது. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு. அழகா மாடு வெற்றி பெற்றது.
அருமை அருமை.
டை, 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 வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டம்.
ஏய் தம்பி தம்பி,
அருமை அருமை.
அருமையான மணியா.
அவங்க அவங்க குடும்ப தம்பி
அந்த பக்கத்தை மேலே பண்றாப்புல.
மாடு போய் அவங்க வீரர்களை எச்சரிக்கை. தம்பி மாட்டை விட்டுங்கப்பா.
எப்பா, ஏய் மாடு வெளில போப்பா. ஏய் மாடு ஒரு கண்ணு மாடு விட்டு விட்டு.
வெளியில அனுப்பிவிடு. கமிட்டி கமிட்டி வெளியில அனுப்பி வெட்டி விடு வெட்டி விடு வெட்டி விடு வெட்டி விடு வெட்டி வெட்டி விடு வெட்டி விடு வெட்டி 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 விடு வெட்டி விடு வெட்டி விடு
மயிலா இருப்பாங்க தம்பி. அதிகாரி சொல்றாங்க, தயவு செய்து கேளுங்க.
வெட்டி விடு. பா, ப்ளூ ட்ரௌசர் வெளியில போ தம்பி, ப்ளூ ட்ரௌசர் வெளியில போ.
திருச்சி கூட்டம்.
அவன் டாடா கொடுக்காங்க. ஒரு நிமிஷம் தடுங்க, ஒரு நிமிஷம் தடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.